அடுத்ததாக அடுத்ததாக தலைப்பு இளிவரல். இந்த நவரசத்துக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சு இதுல எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடித்த ஒரு ஐந்து தலைப்புகளை சொல்லுங்க அப்படின்னு இருந்தோம். எல்லாரும் ஒவ்வொரு தலைப்பு ஒரு ஐந்து சொன்னாங்க. இளிவரலை யாருமே எடுக்கல. நம்ம நண்பர் தேரா பார்த்தாரு என்னுடைய நிலைமை என்ன, யாரையாவது ஒருத்தரை நான் வந்து நிர்பந்தித்து தான் அந்த தலைப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது. அதை யோசிச்சுட்டு அவர் ஐந்தாவது தலைப்பா அவர் வந்து இளிவரல்னு அவரே வந்து போட்டுக்கிட்டார். யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு தெரியும், அதை நான் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு குழுவில் நினைவுபடுத்திருந்தேன், யாராவது எடுத்துக்கிறீங்களா, அதை இன்னும் யாருமே எடுக்கலன்னு. தேரா வந்து அதை எடுத்துட்டு இருந்தாரு. உண்மையிலே அதுக்கு தனிப்பட்ட முறையில் அவரை பாராட்டுறேன். இந்த இளிவரல் அப்படின்றது என்னன்னா, இந்த வெறுப்பு, அருவெறுப்பு, அலட்சியம் நம்ம வாழ்க்கையிலையும் சில நேரங்கள் நம்மளையும் அறியாம வெளிப்பட்டுரும். அதை நம்ம உணர வேண்டியதுதான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். என்னுடைய வாழ்க்கையில ஒரு தடவை நடந்தது ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு தடவை ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போதே ஒரு அது வந்து மல்டி கல்ச்சுரல் சிட்டின்னு சொல்லலாம், லண்டன்ல கருப்பினத்தை சேர்ந்த ஒரு ஒரு பெண் அவங்க வந்து வந்திருந்தாங்க. ட்ரெயினில் வந்துட்டு பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. தலைமுடி ஃபுல்லாக இப்படி இருந்தது, ஏதோ ஒரு வாசனை திரவியம் ஏதோ போட்டிருந்தாங்க. அது அந்த அந்த வாசனையை தாங்க முடியல. ஒரு ஒரு முப்பது செகண்ட்ல அதுக்கு மேலே என்ன பண்ணேன், ஒரு ஃபோன் எடுத்துட்டு அப்படியே எழுந்து போயிட்டேன். அப்புறம் எல்லாருக்கும் அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி மனசுக்கு வருத்தமாக இருந்திருக்கும், என்னடா பக்கத்தில் உட்காந்து எழுந்து போயிட்டான் அப்படின்றது. நான் அப்புறம் நினச்சிக்கிட்டேன், நானே யோசிச்சு பார்ப்பேன். ஏன்னா சில நேரம் சுய சுய சிந்தனை இருக்கும் இல்லையா, நம்ம ஒரு கால் அவமானப்படுத்திட்டோமா, ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கும் போதே ஒரு ஒரு அறுவர் ஒரு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம்ல, பணி எழுந்து போயிட்டோமா, ஒரு மாதிரி தர்ம சங்கடத்தை உருவாக்கிட்டோமா. இல்லை இல்லை முப்பது செகண்ட் கழிச்சு ஃபோன் வந்த மாதிரி தான் நீ போனேன், இல்லடான்னு சொல்லிட்டு புத்தி சொ புத்தி சொல்லுது, மனசு சொல்லுது, இல்லை இல்லை நீ பண்ணது தப்பு, நீ அந்த மாதிரி எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, எழுந்து போனா அதுவும் வெளிநாட்டுல இருந்து அவங்க வந்து அந்த ஆப்பிரிக்கால இருந்து புதுசா வந்திருக்காங்க, புதுசா லண்டனுக்கு பொது பல கனவுகளோட இப்படி நீ வந்து ஒரு எழுந்து போனது ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு நமக்குள்ளாரவே இந்த அருவருப்புன்றது இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு மாதத்துல கண்ணில் கட்டி வந்தது. ரொம்ப நேரமா கண்ணு ஒர்க் பண்ணதுல கண்ணில் கட்டி வந்தது. இந்த ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு இந்த சுண்ணாம்பு கட்டி போடுவாங்க இல்லையா, சந்தனம் எல்லாம் போடுவாங்க. அந்த குளிர்காலத்துல அதெல்லாம் எடுபடாது. ஒரு சின்ன சர்ஜரி அப்படின்னாங்க, பண்ணிட்டு கண்ணில் ஒரு பெரிய பேண்டேஜ் இப்படி ஒன்று போட்டாங்க. போட்டுட்டு அதே ட்ரெயின்ல போய் நிற்கிறேன். ட்ரெயின்ல போய் உட்கார்றேன். பக்கத்துல ஒரு பெரியவர், பாருங்க பெரியவர், அறுபது வயசு. நான் உட்கார்ந்து அவர் எழுந்து போறாரு. நினைச்சேன், ஒரு சிரிப்பு தான் வந்தது, உனக்கு இதெல்லாம் தேவை. ஏன்னா இந்த முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் சொல்லிருக்காங்க இல்லையா, அதை நம்ம நல்ல வேலை அது அந்த யசோதர காவிய மாதிரி பல பிறவிக்கு தொடராம இந்த பிறவியில அது முடிஞ்சிருச்சுன்ற வகையில ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதை வெளிப்படையா சொல்றதுக்கு என்ன காரணம்னா, நம்ம வாழ்க்கையில அந்த சகிப்பு தன்மை ரொம்ப முக்கியம். சில நேரங்கள்ல நம்ம அறியாம இருக்கோம், இல்ல இல்ல நான் எப்பவுமே ஒழுங்கு நினைக்காம எப்போ எப்பயோ நம்மளே ஒரு அதை அந்த முக்கியமா அந்த உத்தம அந்த இதுல சொல்லுவாங்க, அந்த உத்தம அந்த மன்னிப்பு தினம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஹிந்தி வார்த்தை ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு. ஆஹ் அந்த அந்த அது அந்த நாள்ல வந்து நம்ம நினைச்சு பார்ப்போம், நம்மள அறியாம யாரையாவது நம்ம புண்படுத்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்போம் இல்லையா. அதை நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா நினைக்க வேண்டிய ஒரு நாள் அது. ஸோ அதனால அந்த அந்த அருவெருப்பு யாரையாவது பார்த்து அந்த அருவெருப்பா பா பார்க்கறது, இல்லை வெறுப்பு அடையிறது, அப்படி ஒரு வெறுப்பு அப்படி இல்லை அவங்கள ஒரு அலட்சியத்துல பார்க்கறது, அதெல்லாம் விட்டுட்டு மேன்மையா வாழ்க்கையில வந்து வாழ்வோம். அதை பத்தி நம்ம சொல்றதை கூட நம்மளுடைய கவிஞர் இப்போ புலவர் புலவர் தேரா அவர்கள் சொல்ல போகிறார். வாருங்கள் கவிதாருங்கள்.
முதலோன் அருகன் முதலே தருபவன், முக்குடையோன் என்திசையோன் கண்ணிறைந்த காட்சியோன், முக்தியவன் திக்கும் அவன் சக்தியவன் எம்மாதி மூர்த்தி பகவனவன். அவனைத் தொழுது அரங்கில் வீற்றிருக்கும் சான்றோர் அனைவருக்கும் ஆசான் அவர்களுக்கும் மற்றும் சபையோர் அனைவருக்கும் வணக்கம். என் உடன் பயிலும் இலக்கணக்குழு கண்மணிகள் வெறுப்புடன் புறக்கணித்த வெறுப்பு ரசத்தை ஆசான் புன்முறுவலுடன் எனக்களிக்க தட்ட வழியுமின்றி மனமுமின்றி நம் வீட்டு ரசத்தை விட இது மேல் என்று வெறுப்பு ரசத்தை விருப்பமாக ஏற்றுக்கொண்டேன். ஆகவே சாமிங்க எல்லோரும் வாருங்க, நம்ம சங்கதியை கொஞ்சம் காதார கேளுங்க. ஐயா அம்மா சாமிங்க எல்லோரும் வாருங்க, நம்ம சங்கதியை கொஞ்சம் காதார கேளுங்க. தேர்தலும் தான் வந்து விட்டா போதுங்க, ஊரே நாடே திருவிழா கோலங்க. தேர்தலும் தான் வந்து விட்டா போதுங்க, ஊரே நாடே திருவிழா கோலங்க. இவங்க இந்த முறை அடித்தது ஓவருங்க, இவங்க இந்த முறை அடித்தது ஓவருங்க, அதனால் அவங்களுக்கே போட்டுடலாம் ஓட்டுங்க, அதனால் அவங்களுக்கே போட்டுடலாம் ஓட்டுங்க. அவங்க மட்டும் யோக்கியமாக சொல்லுங்க, ஏங்க அவங்க மட்டும் யோக்கியமாக சொல்லுங்க. அது அஞ்சு வருஷம் முன்னாடிங்க, இப்போ புனிதருங்க. அது அஞ்சு வருஷம் முன்னாடிங்க, இப்போ புனிதருங்க. இப்படி மாறி மாறி பவேரியா கும்பலை உருவாக்குவது தான் நம்ம கடமைங்க. இப்படி மாறி மாறி பவேரியா கும்பலை உருவாக்குவது தான் நம்ம கடமைங்க. ஆனால் பாருங்க, அவங்களுக்கு நாங்கள் தான் மகேசங்க. தேர்தல் வரைக்கும் அவங்களுக்கு நாங்கள் தான் மகேசங்க. ஆற்று வெள்ளமாய் அள்ளி தெளித்த வாக்குறுதி சேற்றினில் நாரிடும் அது உறுதி. ஆற்று வெள்ளமாய் அள்ளி தெளித்த வாக்குறுதி சேற்றினில் நாரிடும் அது உறுதி. தலைவர் வரார் என்றால் போதும் தெருவெல்லாம் வெள்ளமாவு பூசிக்கொள்ளும். தலைவர் வரார் என்றால் போதும் தெருவெல்லாம் வெள்ளமாவு பூசிக்கொள்ளும். மற்ற நாளில் தெருப்பக்கம் வருவோருக்கு கப்பு தான் மிஞ்சும். டீ கப்பு இல்லைங்க, சாக்கடை கப்பு தான் மிஞ்சும். எறும்பு தானே சார சாரையாக போகும், எறும்பு தானே சார சாரையாக போகும். இங்கே தலைவர் போனால் காருங்களும் அப்படி போகும். இங்கே தலைவர் போனால் காருங்களும் அப்படி போகும். தலைவர் காற்று வாங்க சுவிட்சர்லாந்து போவார், தூய காற்று இங்கே இல்லை குமார்.
தலைவர் காற்று வாங்க சுவிட்சர்லாந்து போவார், தூய காற்று இங்கே இல்லை குமார். நீட்டு வந்தால் நாடு செழிக்கும் சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, நீட்டி நீட்டி பணம் வாங்குவாங்கன்னு சொல்லலைங்க. கோச்சிங் சென்டர் நீட்டி நீட்டி பணம் வாங்குவாங்கன்னு சொல்லலைங்க. மெடிசன் கனவுல போன உசுறு அதிகங்க, நீட்டுனால மெடிசன் கனவுல போன உசுறு அதிகங்க. வஞ்ச புகழ்ச்சியாக புகழுறாங்க தமிழை, அவங்க உள்ள எண்ணம் புரியாமல் வதையிறோமே வாழ. வஞ்ச புகழ்ச்சியாக புகழுறாங்க தமிழை, அவங்க உள்ள எண்ணம் புரியாமல் வதையிறோமே வாழ. வள்ளுவனையும் விட்டு வைக்கல காவி நிறம் பூசி, வள்ளுவனையும் விட்டு வைக்கல காவி நிறம் பூசி, சொந்தமாக்கி தள்ளுவாங்க கீழே நீ யோசி, சொந்தமாக்கி தள்ளுவாங்க கீழே நீ யோசி. சதி புரிஞ்சு உடைச்சாங்களே சோவியத்து ரஷ்யா, சாதி புரிஞ்சு உடைப்பாங்களோ தமிழ்நாட்டை சிஷ்யா. சதி புரிஞ்சு உடைச்சாங்களே சோவியத்து ரஷ்யா, சாதி புரிஞ்சு உடைப்பாங்களோ தமிழ்நாட்டை சிஷ்யா. அது பாட்டுக்கு கிடக்குது அடியில தான் டங்ஸ்டன், அதை வச்சும் விளையாடுறாங்க விம்பிள்டன். அது பாட்டுக்கு கிடக்குது அடியில தான் டங்ஸ்டன், அதை வச்சும் விளையாடுறாங்க அரசியல் விம்பிள்டன். சரி, நாங்கள் வந்தால் நீட்டு எடுப்போம்னு சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க. இன்று வரை காலை நீட்டியே படுத்திருக்காங்க, இன்று வரை காலை நீட்டியே படுத்திருக்காங்க. ஜல்லிக்கட்டு திறந்துட்டு தான் வராங்க, எங்கள் வறுமை கோட்டை அழிச்சிடத்தான் வரலிங்க. ஜல்லிக்கட்டை திறந்துடத்தான் வராங்க, எங்கள் வறுமை கோட்டை அழிச்சிடத்தான் வரலிங்க. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றம்பது ஆகுதுங்க. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றம்பது ஆகுதுங்க. எத்தனை நாள் ஆனாலும் கால் பங்கு வேலை கூட நடக்கலைங்க. எத்தனை நாள் ஆனாலும் கால் பங்கு வேலை கூட நடக்கலைங்க. இலவசத்தை காமிச்சே சோம்பேறி ஆக்கிவிட்டாங்க, இலவசத்தை காமிச்சே சோம்பேறி ஆக்கிட்டாங்க. கையை காலை நீட்டி எழுந்திருக்கவும் முடியலைங்க. இப்போ கையை காலை எழுந்திருக்க நீட்டி எழுந்திருக்கவும் முடியலைங்க. பெட்ரோல் விலை நூறை தொட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க. பெட்ரோல் விலை நூறை தொட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க. கூலி மட்டும் ஏறவே இல்லைங்க. சம்பள கூலி மட்டும் ஏறவே இல்லைங்க. பாசத்தோட பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் அனுப்பினா, பாசத்தோட பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்பினா பயபோல கல்வி தவிர அத்தனையும் கற்றுக்குதுங்க. பயபோல கல்வி தவிர அத்தனையும் கற்றுக்குதுங்க. மிஞ்சி நாம அறிவுரையை சொல்லிவிட்டா, மிஞ்சி நாம அறிவுரையை சொல்லிவிட்டா, நிறுத்துறியா பூமர் டாடி, கிரிஞ்சா பேசுறத நிறுத்துறியா பூமர் டாடி.
என்று பிள்ளைங்க வாயார பேசுறத கேட்டு களிப்புறுவதா, சினமுறுவதா, வேதனையுறுவதா, என்ன நம் பிறவி என்று வெறுப்புறுவதா? அங்க இங்க கடன் வாங்கி அங்க இங்க கடன் வாங்கி பணத்தை கட்டி காலேஜ் சேர்த்து விட்டா, அங்க இங்க கடன் வாங்கி பணத்தை கட்டி சே காலேஜ் சேர்த்து விட்டா கணக்கு பாடம் படிக்கவில்லை, காதல் பாடம் படிக்குதுங்க. கணக்கு பாடம் படிக்கவில்லை, காதல் பாடம் படிக்குதுங்க. காலேஜும் சரியில்லை, காம்பவுண்டும் சரியில்லை. காலேஜும் சரியில்லை, காம்பவுண்டும் சரியில்லை. கண்ட மிருகம் உள்ள நுழைய நல்லதுமா நடக்கும்? கண்ட மிருகம் உள்ள நுழைய நல்லதுமா நடக்கும்? மன்னிக்கவும், மிருகம் என்றும் கேவலம் இதை செய்யாதே, மிருகம் என்றும் கேவலம் இதை செய்யாதே. இந்த ஜென்மம் வாழ்ந்து என்ன லாபம்? இந்த ஜென்மம் எல்லாம் வாழ்ந்து என்ன லாபம்? யாரந்த சார் என்ற கேள்விதானே மிச்சம். யார் அந்த சார் என்ற கேள்விதானே மிச்சம். ஆண்டவனுக்கே வெளிச்சம், அது ஆண்டவனுக்கே வெளிச்சம். அறம் பெருசாய் சொல்லிடுமே சமணம், அறம் பெருசாய் சொல்லிடுமே சமணம், அதை காது கொடுத்து கேட்காதே சனங்க மனம், அதை காது கொடுத்து கேட்காதே சனங்க மனம். நமக்கு ஒரு அடையாளமே நம் தலைமை மடமே, நம் தலை நமக்கு ஒரு அடையாளமே நம் தலைமை மடமே, கொடியில்லா கட்சியாய் மாறிவிட்ட கூடமே, கொடியில்லா கட்சியாய் மாறிவிட்ட கூடமே. நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவங்கள தானே நாடுவோம், நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவங்கள தானே நாடுவோம். அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை என்றால் எங்கே போய் முறையிடுவோம்? என்னங்க என்று மனைவி சொன்னால் போதுமே, என்னங்க என்று மனைவி சொன்னால் போதுமே, போச்சுடா. மணி பர்சும் கலங்கிடுமே, கிரெடிட் கார்டும் துள்ளிடுமே. மணி பர்சும் கலங்கிடுமே, கிரெடிட் கார்டும் துள்ளிடுமே. மாதத்தில் ஒரு முறை தான் சம்பளமாம், மாதத்தில் ஒரு முறை தான் சம்பளமாம். அதுக்கு இருபது நாளைக்கு ஒரு மாதம் வைக்க முடியுமா? அதுக்கு இருபது நாளைக்கு ஒரு மாதம் வைக்க முடியுமா? பத்து தேதி ஆனாலே உதடோட விழியும் பிதுங்குதுங்க. பத்து தேதி ஆனாலே உதடோட விழியும் பிதுங்குதுங்க. கனவிலும் ஈட்டிக்காரனா இஎம்ஐ காரனே வர்றாங்க. கனவிலும் ஈட்டிக்காரனா இஎம்ஐ காரனே வர்றாங்க. இதில் அவங்க பாரு அந்த காரு, இவங்க பாரு இந்த காரு, இதில் அவங்க பாரு அந்த காரு, இவங்க பாரு இந்த காரு. ஏமா வீட்டுக்காரு நிலமை பார்த்தோம் வேணுமா காரு?
ஏமா வீட்டுக்காரு நிலமை பார்த்தோம், வேணுமா காரு? கவர்மெண்ட் விட்டு இருக்கு பெரியதொரு காரு, கவர்மெண்ட் விட்டு இருக்கு க பெரியதொரு காரு, கவலைப்படாம போவோம் நாம அதில் ஏறு, கவலைப்படாம போவோம் நாம அதில் ஏறு. சாமிங்க எல்லோரும் வாருங்க, நம்ம சங்கதியை கொஞ்சம் காதார கேளுங்க. வாய்ப்பளித்த ஆதிபகவன் புலனக்குழு மற்றும் ஆசான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி.
உங்கள் அனைவரிடம் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது தேராவை நகைச்சுவையில போட்டிருக்கணும், நான் வந்து இளிவரல்ல போட்டது என்னுடைய தவறு தான். இப்பதான் எனக்கே அது தெரிஞ்சது. ஆனா அது நகைச்சுவையா சொன்னாலும் மக்கள் கிட்ட இப்போ இன்னைக்கு நமக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி, இரட்டிப்பு நகைச்சுவை. இப்பதான் ஒரு நகைச்சுவையை வந்து வெறுப்ப நகைச்சுவையா பார்த்தோம். அடுத்தது நகைச்சுவையை நேரடியா பார்க்க போறோம்.